ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. டூ டேஸ்க்கு அப்புறமா பெட்டியை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ கேஜி வரைக்கும் வைக்கலாம். டுவெண்ட்டி த்ரீ கேஜி வைக்கலாம் ஒரு பேருக்கு. அதாவது ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சூட் கேஸு ஒரு செவன் கேஜி எடுத்துக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இல்லையா, ஸோ ஆறு சூட் கேஸு, ரெண்டு செவன் கேஜி, ஒரு பேக் பேக் எடுத்திருந்தேன். ஒரு பெட்டியில் வந்து நம்ம டுவெண்ட்டி த்ரீ கேஜி வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப ஒரு டூ கேஜியோ இல்லை ஒன் கேஜிக்கு மேலே போச்சுன்னா கஷ்டம். ஸோ நம்ம எப்போவுமே டுவெண்ட்டி த்ரீ கேஜி வச்சுக்கிறது நல்லது. இதில் எடுத்தோன்னே என்னோட கிளாத்ஸ் தான் இருக்குது. சாரீஸ் கொஞ்சம், அப்புறமா கிளாத்து, இந்த மாதிரி நிறைய நைட்டிஸு அந்த மாதிரி வச்சுருந்தேன். ஏன்னா அடியிலெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது அப்படிங்கிறனால நம்ம மேலே கிளாத்து போட்டு வச்சோம் அப்படின்னா ஹேண்டிலோடையோ இல்லை மேலே வந்து கிளாஸ் ஐட்டம் இருந்துச்சுன்னா உடையாமல் இருக்கும். ஸோ அதுக்காக எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா துணியை கொஞ்சம் கீழே வச்சுட்டு மேலே அதுக்கு மேலே பாத்திரங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலேயும் துணி வச்சுருக்கேன். ஸோ அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா இது மெரினா பீச்சில் எடுத்தேன். இது வந்து ஏதாவது வீடியோஸ் போட யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாழை இலை மாதிரி இருக்கிற பிளேட்டு. நம்மளுக்கு எவ்வளோதான் இட்லி வந்து பாத்திரம் இருந்தாலும் வீட்டில் ஆல்ரெடி ரெண்டு வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து இது பார்க்கவே பார்த்தீங்கன்னா சின்ன பாத்திரமா அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால எடுத்துட்டேன். இது வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு. இதுலேயே வந்துட்டு இடியாப்பம் ஊற்றிக்கலாம், இதுலேயும் ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லி பாத்திரம் வந்து உள்ள ஹோல் ஹோலாக இருக்கனால துணி போட்டு தான் ஊற்ற முடியும். இதுக்கு மேலே நம்ம இடியாப்பம் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்திரம் எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் கொண்டு போயிருந்த ட்ரைபாடு. இது வந்து மினி இட்லி ஸ்டாண்டு. இந்த பாத்திரத்துக்குள்ளேயே வச்சிடலாம், இந்த பாத்திரத்துக்குள்ளே செட் ஆகிற மாதிரி பாத்திரம் கொடுங்கன்னு சொன்ன உடனே அவங்க இதை எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இந்த பாத்திரமும் பிடிச்சனால இதையும் சேர்ந்து எடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வத்தல், எல்லா வகையான வத்தல் ஐட்டமும் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இது கொத்தவரங்காய் வத்தல் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து டீ தூள், தாஜ் டீ தூள். இது வந்து நெக்ஸ்ட் இயருக்கு பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே ப்ரிப்பேராக வந்து பொங்கல் பானைக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம ரைஸ் கூட வச்சுக்கலாம். அடுத்து என்னது எனக்கே தெரியல. ஓ, பேங்கிள்ஸ் இருக்குது இதுக்குள்ள.
வளையல் வந்து உடஞ்சிராம இருக்கணுன்றதுக்காக ஒரு பாக்ஸ் வாங்கி அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து பபிள் ரேப் போட்டு ரேப் பண்ணியிருந்தேன். இது வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ்னால நான் இப்படி பேக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பிளெயின் வளையல்ஸ் மாதிரி இருக்கும்ல, ஸோ அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதனால ஃபுல்லாகவே ரேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன், உடஞ்சிராம இருக்கணுன்றதுக்காக. ஏன்னா ரொம்ப நிறைய டேப் போட்டு வச்சிருந்தேன், உடஞ்சிராம எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அப்படி இருக்கு. பார்த்தீங்களா, இதுக்குள்ளேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வளையல்ஸ் இதில் இருக்கிறனால நான் வந்துட்டு பபிள் ரேப் போட்டு தான் சுற்றி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இதை வந்து நெக்ஸ்ட் வந்து வீடியோவில் போடுறேன். ஸோ ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் தனியாக. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மெடிசன்ஸ் தான் எடுத்திருக்கேன். என்னென்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரமாக வாங்கிடவே முடியாது. என்னென்னா வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இங்கே கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து வரும்போதே ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்புறமா பெயின் கில்லர்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடலாம். கிட்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிரப் கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அப்படி தான் வந்து எல்லாமே பில் போட்டுட்டு மெடிசன்ஸ் எல்லாமே இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து இந்த கடாய். இந்த கடாய் வந்து கா பாட்டம் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்க. ஆல்ரெடி கடாய்ஸ் இருக்குது, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்திருக்கேன். அடுத்து இந்த சம்படம். இது வந்து இந்த டைம் என்னன்னா ஃபில்டர் காஃபி வந்து ஃபில்டர் காஃபி தூள் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணதான் சென்னையில். ஸோ அதனால இருந்தனால அதோட எடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து ஃபில்டர் காஃபி போடுறதுக்காக. இது வந்து சோப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பூஸ்ட். இது வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கிளாத் தான் இருக்குது. என்னோட சுடி இந்த மாதிரி. இதுலேயும் வந்துட்டு பசங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் அது எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால எல்லாத்தையும் பேக் பேக்காகவே வச்சுருக்கேன். இல்லைன்னா இங்கே வந்துட்டு சூட்கேஸை திரும்ப வந்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஒருத்தவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட குக்கிங் ஐட்டம் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால நான் அதை ஓப்பன் பண்ணல, அப்படியே வச்சிடுறேன். அவ்வளோதான், இந்த பாக்ஸ் முடிஞ்சுச்சு. இந்த ஒரு பெட்டியில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைசஸ் ஃபுல்லாகவே மசாலா ஐட்டம். திறந்தோடனே மசால் வாடை அப்படியே குப்புன்னு வருது. ஸோ எப்படி பேக் பண்ணியிருக்கேன்னா மசாலா ஃபுல்லாக வந்துட்டு இதோட ட்ரெஸ்ஸு கூட வச்சோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு போகாது அப்படிங்கிறனால மசாலா ஐட்டம் மட்டும் ஒரு ஒரு பெட்டியில் வந்து பேக் பண்ணேன். கரெக்டாக இவ்வளோதான் வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ கேஜி பிடிச்சது, அதுக்கு மேலே வைக்க முடியல. இதில் வந்துட்டு வத்தல் வச்சுருக்கேன். வத் இந்த வத்தல், அப்புறமா சுண்டை வத்தல், இது வந்து மிடுக்க வத்தல். இதெல்லாம் வந்து வீட்லேயே போட்டது, எங்கள் அம்மா போட்டாங்க. அடுத்து வந்து இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்பளம், அப்பளம் உடஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அப்படி பேக் பண்ணியிருக்கேன் அப்பளம் இது. அடுத்து வந்து த்ரீ ரோசஸ் டீ தூள். இதில் வந்துட்டு முக்கியமாக சொல்லி ஆகணும், இது என்னென்னா நாட்டு மருந்து கடையில் ஆவாரம் பூ பொடி வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது எதுக்காக அப்படின்னா ஃபேஸ்க்கு போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா சொல்லியிருந்தா. யூஸ் பண்ணியும் பார்த்தேன், நல்லா இருந்தது. ஸோ அதை எப்படி போடணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் போடுறேன். இது வந்து ஆவாரம்பூ பொடி, அப்புறமா வந்து தூதுவளை பொடி, அடுத்து வந்துட்டு இதுவும் ஆவாரம்பூ பொடி, கஸ்தூரி மஞ்சள், அப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு சளி இருமல் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கற்பூராதி சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நாட்டு மருந்து கடையில் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பேக்காக பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மஞ்சத்தூள். அடுத்து இதுவும் வந்து அப்பளம் தான். என்னது இது தெரியலையே, அப்பளம் கிடையாது, கானு. இது வந்து பொரிக்கிற மாதிரி அந்த இந்த கானு. நெக்ஸ்ட்டு இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதில் ஒரு ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மட்டன் மசாலா, சாம்பார் தூள் அதெல்லாம் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு இட்லி பொடி, சும்மா கொஞ்சமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு எங்களோட வீட்டு மசாலா இருக்குங்க, அம்மா கொடுத்து விட்ட வீட்டு மசாலா இது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஜிப்லாக்காக போட்டு பேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா உடஞ்சிட்டாலும் உள்ளேயே இதாகிடும் அப்படின்றதுக்காக. உடையாது, நல்லா வந்து ஜிப்லாக் போட்டாலே உடையாது. ஸோ இந்த மாதிரி வீட்டு மசாலா எல்லாமே ஒரு ஜிப்லாக் போட்டு அதுக்கு மேலே ஒரு ஜிப்லாக் போட்டு பேக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு மசால். இது வந்துட்டு மிளகாய் தூள் வந்து இது வந்து மிளகாய் தூள், இது எல்லாமே மிளகாய் தூள். அப்புறமா வந்துட்டு இது மல்லித்தூள். இதெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பாக்ஸாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் எடுத்து வைக்கிறதுக்காக அப்படின்றதுனால பாக்ஸாகவே போட்டு வச்சாச்சு. பாக்ஸ் போடுறதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு பாக்ஸோட வெயிட்டும் பார்த்துக்கோங்க. பெரிய பாக்ஸாக வாங்கிட்டோம் அப்படின்னா பாக்ஸோட வெயிட்டும் சேர்ந்து வந்துடும். ஸோ அதனால சின்ன பாக்ஸாகவே வாங்கி பேக் பண்ணிக்கோங்க.
அடுத்து இதுலேயும் சேம் மசால் தான் இருக்குது, வீட்டு மசால். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு கிலோ மசால் வாங்கி அம்மா வந்து வறுத்து அரைச்சதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுலேருந்து ஏழு கிலோ வந்து மசால் வந்துச்சு. ஸோ அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு ஒரு கிலோ வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஆறுலேருந்து ஏழு கிலோ வந்து வீட்டு மசால் தான் இந்த மாதிரி பேக் பண்ணியாச்சு. ஃப்ரீசரில் நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா காலியாக காலியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே மசால் தான். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த குளவி மசால் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதில் ஒரு பத்து பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறனால. அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் இருக்கும். கொஞ்சம் கிளாத்துக்கு அப்படியே மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாகவே வந்து ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் தான். போன உடனே நம்ம வந்துட்டு வந்த உடனே எல்லாரும் கேட்பாங்கல்ல ஸ்வீட்ஸ் தான். ஏன்னா இந்தியன் ஸ்வீட்ஸை அவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க இங்கே இருக்கவங்க. ஸோ அதனால எல்லாருக்கும் ஸ்வீட்ஸு. எப்படி பேக் பண்ணாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதாக இருக்கு பாருங்க லைட்டாக. ஜிப்லாக்கில் தான் போட்டிருந்தேன். இந்த மாதிரி இதாக இருக்கு, உடஞ்சிருக்கு அப்பயுமே. இதுக்கு மேலே இன்னொரு கவர் போட்டிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது எல்லாமே வந்துட்டு நான் பேக்கரியில் வாங்காமல் ஆர்டர் கொடுத்து வாங்கினது. முன்னாடியே ஒன் டேக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டேன். ஸோ அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் கூல் பிக்கிள்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து இது எங்கள் அம்மா யூஸ் பண்ண ஹாட் பேக் பெருசு. சரி நம்மளுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து அப்பளம். இதுவுமே கிளாத் தான் ஃபுல்லாக, ஹர்ஷன் தர்ஷனோட கிளாத்ஸு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பூ சொல்லியே ஆகணும். இங்கே வந்துட்டு ஃபங்க்ஷன் டைமில் நம்ம வந்துட்டு பூ வந்து எப்போவுமே ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த பிளாஸ்டிக் பூ வரும்போது நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பிளாஸ்டிக் பூஸு சரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இந்த பேட் அப்பளம், ஹாட் அப்பளம் அந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லரிஸ் கொஞ்சம், இயரிங்ஸ் கொஞ்சம் இருக்குது இதில். இது ஃபுல்லாக இயரிங்ஸு, அப்புறமா பேங்கிள்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதில் வந்துட்டு இதில் ஃபுல்லாகவே வந்துட்டு ஜுவல்லரி செட் இருக்குது. இதை வந்து நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேன் என்னென்னலாம் வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அந்த ஹாட் பேக்கோட மூடி. அப்புறமா வந்துட்டு சல்லடை இம்பார்ட்டனே அதுதான் நம்மளுக்கு. அப்புறமா வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஃபில்டர் காஃபிங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் அப்படின்னே வாங்கியாச்சு ஃபில்டர் காஃபி தூள்.
இதெல்லாம் ப்ளவுசஸ்ஸு. ஸோ அவ்வளோதான். இது வந்து ஒரு குட்டி முறம், சும்மா எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து என்னோட சாரீ ஃபுல்லாகவே வந்து சாரீஸ் தான் இருக்குது. இதெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போன மெடிசன்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதில் எல்லாமே என்னோட சாரீஸ் தாங்க. பிஸ்கட்ஸ் இருக்குது, மேரிகோல்ட் பிஸ்கட்ஸு. ஸோ அங்கேருந்து வரும்போது பிஸ்கட்லாம் எடுத்துகிட்டு வரலாம். அப்புறமா வந்துட்டு சீட்ஸ் வெரைட்டிஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் பாத்திரம் மட்டும் இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே சாரீஸ் தான் இதில். இந்த சைடு இருக்கு. ஸோ இது வந்து இது எல்லாமே முன்னாடி வாங்கி வச்சது. அப்போ வந்து வ இடம் இல்லை, எடுத்துகிட்டு வர முடியல அப்படிங்கிறனால இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ வாங்கி வச்சு வெயிட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால வச்சுட்டு வந்தது. இப்போ வந்து கொஞ்சம் இடம் இருக்கனால, ஸ்பேஸ் இருக்கனால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்புறமா வந்துட்டு பேஸ்ட்டு இங்கேயும் கிடைக்கும், பட் நம்ம அங்கே இருக்கனால எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டேன். பேஸ்ட்டு, அப்புறமா வந்துட்டு face wash creams, ragi flour. இது வந்து எங்கள் அம்மா யூஸ் பண்ண வாளி. ஸோ எனக்கு எப்போவுமே பிடிக்குன்றனால தூக்கிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா பிளேட்ஸு, இது வந்து நாலு பிளேட்ஸு. இது வந்து ஒரு பேசன் ஒன்று. இது வந்து இந்த கோதுமை மாவுலாம் வந்துட்டு பூரிக்கு பிசைறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுவும் பிளேட்டு. இது வந்து அரிசி மாவு. இது வந்து ஒரு பாத்திரத்தோட மூடி, பாத்திரங்கள் கொஞ்சம் அவ்வளோதான். அவ்வளோதான். ஒருத்தவங்க கொடுத்து விட்டுருந்தாங்க, கொடுக்கறதுக்காக. நெக்ஸ்ட்டு கரண்டி. பிரியாணிலாம் பண்ணுறோம்ல, அந்த கண்ணாடி க கரண்டி வந்து ரொம்ப இதாயிடுது. ஸோ அதனால ஒரு இந்த மாதிரி கரண்டி ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். பிரியாணிக்குன்றதுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து இதில் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை கொடுக்கணும், அதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புளி வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறதுனா விதையெல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு போட்டுட்டு ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோவாக ஜிப்லாக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். இதுவுமே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. ஸோ அதை கொடுக்கறதுக்காக எடுத்துருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டபரா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ வைக்கிற மாதிரி ஒரு டபரா.
பாத்திரம் பாத்திரம் பை பாத்திரம் மட்டும் நம்மளுக்கு எங்கே போனாலும் விடாது. பார்த்த உடனே பிடிச்சோன்னே எடுத்துருவோம். என் வீட்டுக்காரர் தான் பார்த்துட்டு இருக்காரு, இருக்கிற பாத்திரம் பத்தாதுன்னு எவ்வளோ பாத்திரம் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்த உடனே பிடிச்சிரும். அதை எப்படி விட்டுட்டு வர முடியும்? அது மாதிரி ஸோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆல்ரெடி இது பா டபராவாக இருக்குது. சரி ஒரு கிலோ வேகிற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு சின்னது, சும்மா ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னது ஒன்று எடுத்தாச்சு. ஸோ ரெண்டு. அப்புறமா இது எல்லாமே கிளாத்ஸ் தான் இருக்குது, துணி தான் இது எல்லாமே. இதுலேயுமே கிளாத் தான் இருக்குது. கிளாத்து அப்புறமா வந்துட்டு இது வந்து இடியப்ப ஸ்டாண்டு, இடியப்ப ஸ்டாண்டு. அப்புறமா வந்துட்டு அதான் புளி சொன்னேன் இல்லையா, இது வந்து எங்களோட தோட்டத்தில் எங்கள் மாமனார் வாங்கி வச்சுருந்தாரு. புளியை வந்துட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ள நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. ஸோ விதை இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு நாலு கிலோ புளி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன், இந்த மாதிரி பேக் பேக்காக போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவுமே mutton masala and chicken masala. பணியார கல்லுங்க, இதை தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இது நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. ஸோ பணியார கல் இது வந்து இதில் எங்கள் ஊரில் ஆண்டிப்பட்டியில் வாங்கினது இந்த பணியார கல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே சாரீஸ் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதான், இது எல்லாமே கிளாத்து. இதுக்குள்ள நம்ம ஓகே. ஸோ எங்களோட செப்பல் கொஞ்சம் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவும் வந்து செப்பல் தான், செப்பல். இது வந்து அந்த சாரீக்கோட எல்லா ப்ளவுஸுமே வந்து ஒரே ப இதில் போட்டு வச்சுருக்கேன். சாரீஸோட ப்ளவுஸஸ்ஸு, ஹர்ஷனோட டாய்ஸு, இந்த மாதிரி அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், எல்லாமே கிளாத். ஸோ அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. நான் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் அப்படி இருந்து அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட காட்டிட்டேன். ஸோ நான் அங்கேருந்து சென்னையிலேருந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டாங்க அப்படின்னா, உள்ள சென்னை ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி கோல்டு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. கோல்டு எவ்வளோ வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு என்கிட்ட இருக்கிறத சொன்னேன். அதாவது எனக்கு வந்து ஒரு சிக்ஸ்டீன் கிராம் சம்திங் இருக்கும். ஸோ ரெண்டு சவரன் அப்படின்றனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு சவரன் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம், அப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்று டிக்ளேர் பண்ணிக்கோங்க, அது ஈஸியாக இருக்கும், டிக்ளேர் பண்ணி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா கோல்டு வந்து நிறைய எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஸோ அதனால நீங்கள் அப்படி வச்சிருந்தாலுமே நீங்கள் டிக்ளேர் பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பிக்கிள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பிக்கிள்ஸ் அப்புறமா கிரேவி மாதிரி அந்த மாதிரி ஏதாவது செக்இன் பேக்குள்ளேயும் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எடுத்துகிட்டு வராதனால எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஒரு சில பேர் எடுத்துகிட்டு வந்தாலுமே என்ன அப்படின்னா, எடுத்துகிட்டு வந்துட்டாலுமே அதை வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம அதை டிக்ளேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். மற்றபடி இதுக்கெல்லாம் அலௌடு தான்.
மற்றபடி என்ன எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்ஸ் ஐட்டம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி இங்கே சிக்காகோ ரீச் ஆனதுக்கப்புறம் என்ன கேட்டாங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஏதாவது ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் அப்புறமா ஃப்ரூட்ஸு அப்புறமா சீட்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களா, மீட் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டா ஓகே, அப்படி இரு நம்ம வச்சுட்டே இல்லை அப்படின்னு சொல்கிறதான் பெருசு பெரிய தப்பு. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கஸ்டமில் மாட்டி ப்ராப்ளம் ஆகுறதுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வராமல் இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸ்பைசஸ் நம்ம இந்தியன் ஸ்பைசஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாவு வெரைட்டிஸ், அதாவது ஃப்ளார்ஸ், ரைஸ் ஃப்ளாரு, ராகி மாவு, அப்புறமா புளி, இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். சில பேர் சொல்கிறாங்க கருவாடெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதுவரையும் எடுத்துகிட்டு வந்ததில்லை. அதுக்கு ரொம்ப ஸ்மெல் இருக்கும் அப்படிங்கிறனால என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம மசால்குள்ளே வச்சு கூட எடுத்துகிட்டு வரலாம், அதாவது நம்ம ஸ்பைசஸ்குள்ளே வச்சுட்டு எடுத்துகிட்டு வரலாம், இல்லை கருவேப்பிலை போட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் இதுவரையும் எடுத்துகிட்டு வந்ததில்லை. ஏன்னா இது ரெண்டாவது டைம் வரேன், ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன், அடுத்து இப்போ தான் வந்திருக்கேன். அதனால எனக்கும் அவ்வளோவா ரொம்ப எதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஸோ நான் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.